எனது அன்பு நேயர்களே வணக்கம். Babu சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். 2024ஆம் ஆண்டு, இந்த ஆண்டிலே ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி என்று சனி பகவான் எங்கு சோதனையை தருவார்? சோதனை என்றால் கர்ம வினை பயனை தரக்கூடிய சனி பகவானுடைய முழுவதுமான அவருடைய பிடியிலிருந்து விடுபடக்கூடிய ராசிகளை பற்றி பார்ப்போம். 2024 துவங்கும் போது நிச்சயமாக சனி பகவான் பூரணமாக முழுவதுமாகவே கும்பச்சனியாகவே பயணப்பட போகிறார். ஓராண்டு முழுக்க அவர் கும்பச்சனியாகத்தான் இருக்க போகிறார். இந்த நிலையில எந்த ராசிகள் எல்லாம் சனியினுடைய பிடியிலிருந்து விடுபட்டு சற்று சிறப்புகளை பெறுவதற்கான வாய்ப்பை பெறுகிறது என்பதை பற்றி இந்த பதிவிலே பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். கும்பச்சனி என்றாலே சனி பகவான் அதற்கு முன் பின் ராசிகளுக்கு ஏழரை சனி தருவார். அப்படி என்றால் magaram, கும்பம், மீனம் இந்த ராசிகள் ஏழரை சனியினுடைய பிடியிலே இருக்கிறது. மகரத்திற்கு மிக சிறப்பான காலம் அமைகிறது. குறிப்பாக விரயச்சனி முடிந்து ஜென்மச்சனி முடிந்து இவற்றையெல்லாம் கடந்து இப்போது பாத சனியிலே இருக்கிறார்கள். ஒரு 10 அல்லது 5% ஏதேனும் ஒரு சோதனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். அதிலே சற்று கவனமாக இருந்துவிட்டால் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதாரத்தை, நிதி ஆதாரங்களை கட்டமைத்துக் கொள்வதற்கான வழிவகை இருக்கும். ஆகையினால மிக அற்புதமாக கடந்து வந்த பாதையிலிருந்து வெற்றியை பெறுவதற்கு அஞ்சாமை என்பது வேண்டும். மகர ராசிக்காரர்களே, உங்களுக்கு அஞ்சாமை வேண்டும். ஈகை குணம் என்பது இருக்க வேண்டும். ஈகை என்றால் அடுத்தவருக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். ஆனால் யாருக்கு கொடுக்கிறோம், அதனால் பிரச்சனை இருக்கிறதா என்ற விஷயங்களை ஆராய்ந்து அலசி ஆராய்ந்துத்தான் உதவ வேண்டுமே தவிர உதவுவதன் மூலமாகவே உபதிரவத்தை சந்திக்கக்கூடிய, பிரச்சனையை சந்திக்கக்கூடிய ராசி மகர ராசி. ஆகையினால ஈகை குணம் என்பதை அளவோடு நீங்கள் நிறுத்திக் கொள்வது சிறப்பை தரும். அதேபோல் அறிவும் வேண்டும், ஊக்கத்தோடு வேலையையும் செய்ய வேண்டும். இதையெல்லாம் பார்க்கும்போது வள்ளுவன் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஞாபகம் வருகிறது. அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தற்கு அழகென்று சொல்வார். ஆகையினாலே இவை மிகச் சிறப்பாக மகரத்திற்கு பொருந்தும். மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு லாபத்திலே இருக்கக்கூடிய லாபச்சனியாக இருக்கிறார். லாபச்சனியாக இருந்தாலும் கூட இப்போது மிகப்பெரிய லாபத்தை எல்லாம் தந்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்றால் மிக மிக நேர்மையோடு நீங்கள் நடந்தால் மட்டும்தான் இந்த லாபத்தை பெற முடியும். எங்கேனும் சறுக்கினீர்கள் என்றாலும் கூட வருத்தம் சோகமெல்லாம் சனி பகவான் தந்துவிடக்கூடிய இந்த லாபத்தை கட்டமைக்கக்கூடிய நிலையிலே சனி பகவான் இருக்கிறார். கும்பச்சனியாக இருந்து அவர் உங்களுக்கு அற்புத யோகத்தை தந்தாலும் கூட உங்களுடைய ராசியிலே இருக்கக்கூடிய குரு பகவான் சற்று ஏறக்குறைய ஏப்ரல் 2024 வரை உங்கள் ராசியிலே இருக்கிறார். ஆகையினாலே சற்று கவனத்தோடு நேர்மையோடு இருந்து லாபத்தை பெற வேண்டும். ரிஷபராசிக்காரர்களே, உங்களுக்கு நிச்சயமாக தொழிலிலே நேர்மையான முறையிலே தொழிலை கட்டமைத்து வரக்கூடிய காலத்திலே லாபத்தை பெறக்கூடிய அமைப்பை இது தரும். மிக அற்புதம் என்று சொல்ல வேண்டும் என்றால் மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு குருவும் அற்புதமாக அமைந்திருக்கிறார். சனி பகவானும் உங்களுக்கு நல்ல நிலை என்று தான் சொல்ல வேண்டும். ஆகையினாலே ஏழரை சனி, அஷ்டம சனி, எந்த சனியிலும் மாட்டிக்கொள்ளாமல் முழுவதுமாக அஷ்டம சனியினுடைய பிடியிலிருந்து இப்போதுதான் 2024 தான் விடுபடுகிறது மிதுனம். இதற்காக தனி பதிவை தர இருக்கிறேன். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். கடகராசி என்பர்களே, நீங்கள் எல்லா விஷயத்திலும் சற்று கவனத்தோடும் இருக்க வேண்டும். கவனம் என்பது 1 2 என்று அல்ல, எல்லா விஷயத்திலும் இருக்க வேண்டும். காரணம் அஷ்டம சனி. இந்த அஷ்டம சனி காலத்துல உங்களுடைய ராசியிலேயே அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சனி பகவானுடைய நட்சத்திரம் இருக்கிறது, பூசம். அந்த பூச நட்சத்திரம் இருக்கிறது அல்லவா, அது அப்படி ஒரு அற்புதமான நட்சத்திரம். உங்களுக்கு பாசத்தை அள்ளி தரக்கூடிய பண்பை தந்துவிடும். கடகராசி என்பர்களே, உங்களுக்கு பாசத்தை அள்ளித்தரக்கூடிய அன்பை தந்துவிடும். பாசத்திலே ஏதேனும் சில இடையூறுகளோ அல்லது மனநிலை மாற்றம் இருந்தாலும் கூட இந்த அஷ்டமச்சனி காலத்திலே மிகப்பெரிய சோதனைகளை எல்லாம் தரக்கூடிய நிலை இருக்கும். ஆனாலும் கூட வரக்கூடிய காலத்திலே ராகு பகவான் மிக அற்புதமான நிலையில இருக்கிறார். ஆகையினால் சனி பகவான் தரக்கூடிய சோதனைகளை கடந்து வருவதற்கு ராகு உங்களுக்கு ஏதேனும் ஒரு வகையிலே தொடர்ந்து உதவக்கூடிய நிலை இருக்கும். ஒன்றல்லது மற்ற கிரகம் என்பது ஏதேனும் ஒன்று உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நிலையிலே அற்புதங்கள் நிச்சயமாக நிகழும். கவலைப்பட தேவையில்லை. சிம்ம ராசிக்காரர்களே, உங்களுடைய வாழ்க்கை துணை, வேலை செய்யக்கூடிய இடம், இவற்றிலே சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு நீங்கள் இருக்க வேண்டும். சிலர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு முன்போன்று தைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் உங்களுடைய வேலை, உங்களுடைய வாழ்க்கை, அதில் எப்படி முன்னேற வேண்டும் என்ற நிலைகளை கட்டமைத்துக் கொள்வதற்கு ஒரு அற்புத ஆண்டாக இது இருக்கும். ஆனால் அற்புதம் என்னவென்றால், 7ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் நேரடியாக உங்களை பார்த்து கொண்டே இருப்பார்.
குரு பகவானும் பார்வை இருக்கிறது. இந்த ஏப்ரல் முடியும் போது 2024 ஏப்ரல்ல குரு பார்வை உங்களுடைய ராசியிலிருந்து விலகும். அப்போது மிக நேர்த்தியான விஷயங்கள் நேர்மையோடு இருக்கும் போது, நீங்கள் கடின உழைப்பை போடும்போது மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிடலாம். தங்கு தடையாக இருந்த விஷயங்கள் கூட தடையிலிருந்து அகன்று சனி கொடுக்க யாரும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட நற்பலன்களை உங்களுக்கு தர அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு சனி பகவான் 6ஆம் இடத்துல இருந்து அவர் பார்வை செய்யக்கூடிய இடம் 8, 12, 3. இந்த நிலைகளை பார்வை செய்யும் போது அற்புதமாக இருக்கும். உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய கேது, 7ல இருக்கக்கூடிய ராகு, தெய்வ பக்தியோடு நீங்கள் இருக்கும்போது, விநாயகர் வழிபாட்டோடு இருக்கும்போது எந்த விதமான விஷயத்தையும் அற்புதமாக சாதித்து விடக்கூடிய அமைப்பு இருக்கும். குறிப்பாக வரக்கூடிய மே 2024 பின்பாக குருவினுடைய பார்வை உங்கள் ராசியின் மீதே விழும். அப்போது நினைத்தது நடக்கும். திருமண தடைகளோ சுப தடைகள் ஏதேனும் இருந்தால் அவையெல்லாம் நடக்கக்கூடிய அற்புதம் ஏற்படக்கூடிய நிலை என்பது இருக்கும். துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு சனி பகவான் 5ஆம் நிலையில இருக்கிறார். 5ஆம் நிலையில இருக்கக்கூடிய சனி பகவான் 7, 11, 2 ஆகிய பணம் வர, பணத்தில் லாபம் பெற, பண கையிருப்பு ஆகிய விஷயத்தை பார்வை செய்யக்கூடியதனால் செலவுகளை கட்டுப்படுத்தி எந்த ஒரு விஷயமானாலும் சற்று முதலீடு செய்வது என்றாலும் கூட சற்று கவனத்தோடு இருந்து செய்யும் போது மிகப்பெரிய ஆதாயம் கிடைக்கும். இதில் என்ன ஒரு சிறப்பு என்றால், சனி பகவான் உங்கள் ராசியில்தான் அவர் உச்சம் அடையக்கூடியவராக இருக்கிறார். துலாம் ராசியில்தான் சூரியன் நீச்சப்படுவார். ஆகையினால் இந்த காலகட்டத்தில் உச்சம் அடையக்கூடிய ராசிக்கு அதிகப்படியான பாதிப்புகளை பெரும்பாலும் நிகழ்த்துவதில்லை சனி பகவான். ஆனாலும் உங்களுடைய தசாபுக்தியின் அடிப்படையில நிகழக்கூடிய விஷயங்கள் பூர்வ விஷயங்கள், அதாவது உங்களுடைய வாழ்க்கையிலே இதற்கு முன்பு இதே போன்ற கிரகங்களிலிருந்து எப்படி இருந்ததோ அதை யோசித்து நீங்கள் நடக்க வேண்டும். ஆகையினால் தசாபுக்தி அடிப்படையில ஏற்ற இறக்கங்கள் மாற்றங்கள் நிகழ வாய்ப்பு இருக்கிறது. இல்லை என்றால் உங்களுக்கு அற்புதம் தான். பண விஷயத்திலே அதிகப்படியாக கவனமாக நிச்சயமாக இருக்க வேண்டும். விருச்சிக ராசி அன்பர்களே, 2024 துவங்கும் போதே அற்புதமாகத்தான் உங்களுக்கு துவங்கி இருக்கிறது. அதில் எந்த விதமான யோசனையோ சந்தேகமோ தேவையில்லை. ஆனாலும் அர்த்தாஷ்டம சனி என்ற அந்த நிலை இருக்கும் போது சற்று நீங்கள் எதிலெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்றால் வம்பு, வழக்கு, கடன் இந்த விஷயங்களிலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். தொழிலிலே நேர்மை தவறாது இருக்க வேண்டும். ஏதேனும் நேர்மை தவறுதலோ அல்லது அரசு வேலையோ வேலைகளில் லஞ்ச லாவண்யத்தில் ஈடுபடுவது போன்ற விஷயங்கள் இருந்தால் அதிலே உங்களுக்கு சிக்கல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு, செவ்வாய்க்கிழமைகளிலே முருகன் வழிபாடு மிகப்பெரிய அளவிலே கை கொடுக்கும். அர்த்தாஷ்டம சனியினுடைய பிடியிலே இருக்கிறீர்கள். தனுசு ராசி என்பர்களே, தொட்டது துலங்கக்கூடிய அமைப்பு. சனி பகவான் உங்களுக்கு படுத்தாத பாடில்லை என்று தான் சொல்ல வேண்டும். இப்போது அவர் ஏழரை சனியினுடைய முழு தாக்கத்தையும் முடித்துக் கொண்டு பூரணமாக முழுவதுமாக விலகி மூன்றாம் இடத்திற்கு சென்று விட்டார். இனி ஒரு 30 ஆண்டு காலத்திற்கு அந்த பக்கம் உங்களுக்கு ஏழரை சனி என்ற நிலை வரப்போவதில்லை. ஆகையினாலே வாழ்க்கையிலே எவற்றையெல்லாம் கட்டமைக்க வேண்டும், உங்களுடைய வயதிற்கு ஏற்ப எதை நினைத்து எப்படி செய்ய வேண்டுமோ அப்படி திட்டமிட்டு செய்து பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகளை சனி பகவானே தருகின்றார். ஆகையினால் அற்புதங்களை நிகழ்த்த இது அற்புதமான ஆண்டாக 2024 இருக்கும். மகரத்தை பற்றி ஆரம்பத்திலேயே கூறியிருக்கிறேன். கும்பராசி அன்பர்களே, எதிலும் கவனம். கும்பத்தை சாதாரணமாக சனி பகவான் எப்போதுமே கெடுப்பதில்லை. ஆனால் எந்த கும்பம் கெடும் என்றால் இந்த வாழ்க்கையிலே தவறு செய்து, அதாவது சனி பகவான் இந்த ஏழரை சனி துவங்குவதற்கு முன்பாகவே ஒரு 10 ஆண்டு காலத்திற்கு முன்பாகவே சில சூழ்நிலைகளை ஏற்படுத்துவார். அங்கு ஏதேனும் அற்ப விஷயங்களுக்கு ஆசைப்பட்டு, குறிப்பாக உடன் இருப்பவர்கள், நண்பர்கள் அல்லது உற்றார் உறவினர், வாழ்க்கை துணை, இவர்களுடைய தூண்டுதலின் பேரிலோ வழிகாட்டுதலின் பேரிலோ ஏதேனும் ஒரு சிக்கலிலே சென்று சிக்கி ஏதேனும் தவறிலே சிக்கி இருந்தால் அந்த சிக்கலுக்குத்தான் இப்போது சோதனை காலமாக இருக்கும். நேர்மையாக இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு சனி பகவான் தொட்டு கூட பார்க்க மாட்டார். கெட்டதை நினைப்பது என்பது நிச்சயம் இருக்கவே இருக்காது. 2024 கும்ப ராசிக்காரர்களுக்கு தெய்வ பக்தி, தெய்வ அனுகிரகம் இருக்கும்போது இவர்கள் மற்றவர்களை விட சற்று உயர்வாகவே செல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். கும்பத்தில் சனி பகவான் மூலத்திரிகோணம் ஆட்சி, இது மிக ஒரு அற்புதமான நிலை. ஆனால் சிறிதளவு சறுக்கி தவறு செய்து அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைத்திருக்கக்கூடிய கும்பராசிக்கு நிச்சயமாக இது ஒரு தண்டனை காலமாகத்தான் இருக்கும். மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு ஒரு முக்கிய கிரகம் உதவி செய்து கொண்டிருக்கிறது. பெரியவர்களை மதித்து நடப்பது என்பது முக்கியமான கடமையாக உங்களுக்கு இருக்கும். இப்போது எதையுமே அனாவசியமாக சாதித்து விடலாம் என்ற எண்ணம் தோன்றும். ஆனால் எல்லா விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். ராகுவும் உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில 2024 முழுக்க சாதாரணமான நிலையை விட சற்று கூடுதல் அலைச்சல் இருக்கும். எதிலும் கவனம், கண்ணும் கருத்துமாக இருக்கும்போது குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன். அந்த குரு பகவானுடைய அருள், ஒரு குருவினுடைய அருள், பெரியவர்களுடைய அருள், ஆசி என்பது உங்களை வழித்துணையாக இருந்து சங்கடங்களை தீர்த்து அற்புதத்தை நினைக்கும். விநாயகர் வழிபாடு உங்களுடைய சங்கடங்களை ஹரம் செய்து வெற்றிக்கான வழியை நிச்சயமாக திறந்துவிடும். எனது அன்பு நேயர்களை, தொடர்ந்து இணைந்திருங்கள். மிக சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். அவ்வப்போது ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட விஷய கிரகங்களினுடைய நிலை இவற்றையெல்லாம் தொடர்ந்து கணித்து தந்து கொண்டிருக்கின்றேன். எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். 2024 நிச்சயமாக தனிநபருக்கு எந்த ராசியாக இருந்தாலும் அற்புதமாய் அனுகூலமாய் இருக்க வேண்டும் என்ற பேரானந்த பேராசை எண்ணம் என்று கூட சொல்லலாம். அதன் அடிப்படையிலே உங்களுக்கு வாழ்த்துக்களோடு இந்த பதிவுகளை தந்து கொண்டிருக்கின்றேன். நன்றி.